பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். யாருங்க பலவீனங்களை குறித்து சந்தோஷமா மேன்மை பாராட்டுறது? யாராவது செய்வாங்களா? என் வீக்னஸ் தாங்க என்னுடைய பெரிய ப்ரைட் அண்ட் ஜாய்ன்னு சொல்லுவாங்களா? இந்த ஏரியாவில் நான் ரொம்ப வீக்குங்க, ஆனா இதுதான் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம், யாராவது சொல்லுவாங்களா? இதுல மேன்மை பாராட்டுகிற யாராவது சொல்லுவாங்களா? அதுதான் கிறிஸ்தவ வழி. யாக்கோபு என்ன சொல்றாரு? பல விதமான சோதனைகள் அகப்படும் போது அதை மிகுந்த சந்தோஷமாக, அதை தான் செய்கிறார் பவுல். பவுல் என்ன நினைச்சாரு? இந்த முள்ளு ஒரு பெரிய பிரச்சனை, இது போயிடணும், இது இருந்தா என்ன உருப்படியா முடியாது, இது என்ன எல்லா விதத்திலும் தடுத்து நிறுத்துதுன்னு ஜெபிக்கிறார். ஆண்டவரே இப்போ இது தயவுசெய்து எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போ. கர்த்தர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் தான் என் பலன் பூரணமாய் விளங்கும். பவுல் பிடிச்சிக்கிட்டாரு. அது ஒரு மோட்டிவேஷனான வார்த்தை. என்ன சொல்றாரு தேவன்? ஏப்பா நீ வந்து என்ன நினைக்கிற, இது உன் வீக்னஸ், இதனாலே நீ நாசமாவ, இதனாலே அப்படியே கீழே போயிடுவ, இது உன்னை தடுத்துரும்னு நினைக்கிற. கிடையாது கிடையாது, என் வழி கொஞ்சம் வேற மாதிரி வழி. நீ எங்க வீக்கோ அங்கதான் என் பலத்தை நான் பூரணமாய் விளங்க செய்வேன். நான் எப்படி செயல்படுறேன்றதை நீ பாரு, நீ உன் கண்ணோட்டத்திலே பார்த்துக்கிட்டு இருக்காத. நீ உனக்கு ஒரு வீக்னஸ் இருக்குமானால் நான் எப்படி செயல்படுகிறேன்னா அந்த வீக்னஸ் இருக்கிற இடத்துல தான் என் பலத்தை பூரணமாய் விளங்க செய்வேன். உனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங் பாயிண்ட் இருந்தா அங்க என் பலம் பூரணமா விளங்காது. நாம வந்து நம்முடைய ஸ்ட்ரென்த்தை தான் மேன்மைப்படுத்துவோம் பாருங்க. நம்முடைய இது என்னுடைய பலனுங்க, இதை நான் நல்லா செய்வேங்க, அதில் நமக்கு பெரிய ஒரு மேன்மை பாராட்டு, அது அது ரொம்ப பெருசாயிடும். கர்த்தர் நான் சொல்ற தப்பு, போ, உன் பலம் அதிகமாக இருக்கா உனக்கு இந்த இடத்துல, அங்கே என் பலம் பூரணமாக விளங்காது போன்றாரு. இங்க உனக்கு ரொம்ப வீக்கா இருக்கா, இங்க தான் என் பலன் பூரணமாய் விளங்கும். என்ன மாதிரி வார்த்தை பாருங்க. பவுல் நினைச்சிட்டு இருக்காரு இதுதான் பெரிய பிரச்சனை. தேவன் சொல்றார், ஏப்பா இதுதான் பெரிய வாய்ப்பு, இப்போ இந்த இடத்துல உன் வீக் பாயிண்ட்ல என் பலன் விளங்கும். அதனால தான் பவுல் என்ன சொல்றாரு, என்னுடைய வீக் பாயிண்ட்டை குறித்து நான் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன், என்னுடைய பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அடுத்த வசனம் 10ஆம் வசனம் சொல்றாரு பாருங்க, அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போது பலமுள்ளவனாய் இருக்கிறேன். எப்படி பேசுற பாருங்க. வீக்கா இருக்கிறப்பதான் நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வீக்கா இருக்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ தேவன் தம்முடைய பலனை எனக்கு அளிப்பார். ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். யார் பிரியப்படுவா? கர்த்தர் ஒரு வார்த்தை பவுல்கிட்ட பேசுறார். என்ன சொன்னார்? ரொம்ப சிம்பிளா சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் பூரணமாய்.